இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சவுதி அரேபியாவில் நம்ம ஒரு அண்ணன் மாதிரி நம்மளை பார்க்க வராங்கங்க. எங்களை கேம்பு கிட்ட தாங்க நிற்க சொன்னாங்க. நாங்கள் தான் சரி நடந்து போவோம், அண்ணன் கஷ்டப்படுத்த விட நடந்து போயிட்டு இருந்தோம். அண்ணன் மாதிரி டக்குன்னு காரில் வந்துட்டாங்க. அப்படியே அண்ணன்மாரெல்லாம் பார்த்து சந்தோஷமாக பேசிட்டு எடுத்துகிட்டு ஜாலியாக போனாங்க. நம்ம ஒரு அண்ணன்மார் தான் எல்லாம் பக்கத்து ஏரியா. ஒரு அண்ணா பணக்குடி, ஒரு அண்ணா வடக்கங்குளம். எல்லாரும் சேர்ந்து எங்கே போகிறோம்? சாப்பிட போகிறோம், வாங்க போவோம். எல்லாரும் சாப்பிட்றதுக்கு விறுவிறுன்னு ஹோட்டலுக்குள்ளே போனாங்க. ஹோட்டலுக்குள்ளே போனால் இருக்க இடம் இல்லை, என்ன கூட்டம். அந்த வெளியே வந்து இருந்துட்டாங்க. இந்த ஹோட்டல் நல்லா ஃபேமஸான ஹோட்டலாக இந்த ஏரியா உள்ள. அதனால் வெளியே வந்து இருந்து அண்ணன் மாட்ட அண்ணன் தம்பி வேலைலாம் எப்படி தான் போகுது அப்படி இப்படின்னு கேட்டு நல்லா கதை விட்டுட்டு இருந்தாப்புல. உள்ளே இடம் இருக்குன்னு சொல்லி இன்ஃபர்மேஷன் வந்து அதெல்லாம் நாங்களும் விறுவிறுன்னு உள்ளே போயிட்டாங்க. உள்ளே போய் இருந்து மட்டன் கடாயும் பாகிஸ்தானி ரொட்டியும் சொல்லிருந்தாங்க. வந்துட்டுங்க எல்லாம் இன்றைக்கி ஒரு கட்டு கட்டிடலாம்னு சொல்லிட்டு செமையாக இருந்து சாப்பிட்டாங்க. நல்லா பசி நவுத்து நவுத்து நவுத்தி விட்டுட்டாங்க. நல்லா இருந்துங்க, அருமையாக இருந்துங்க. லாஸ்ட்டாக ஃபினிஷிங்க்கு ஒரு ஸ்வீட்டு ரைஸ் மாதிரி ஒன்று கொடுத்தாங்க. அதையும் சாப்பிட்டுட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. பாய் உமா.